மயிலாடுதுறை அருகே குத்தாலம் தொழுதாலங்குடி காமராஜர் காலனியைச் சேர்ந்தவர் அழகர்சாமி. வயதான முதியவர் மாற்றுத்திறனாளியான இவருக்கு அரசால் வழங்கப்பட்ட பட்டா எண் 11இல் உள்ள இடத்தை அளவீடு செய்து கொடுக்க வேண்டும் என்று குத்தாலம் தாலுகா அலுவலகத்தில் மனு செய்துள்ளார். அளவீடு செய்வதற்கு சர்வேயர் பிரிவில் இருந்து அலுவலர்கள் வந்தபோது இவரது வீட்டிற்கு அருகே வசிக்கக்கூடிய சிலர் பிரச்சனை செய்ததால் அளவீடு செய்யாமல் சென்றுள்ளனர். இதுகுறித்து அழகர் பலமுறை மனு அளித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத நிலையில் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த முதியவர் அழகர்சாமி திடீரென்று அலுவலகம் வளாகத்தில் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தரையில் உருண்டு போராட்டம் நடத்தினார். தன் இடத்தை அளவீடு செய்ய விடாமல் தடுப்பவர்களின் மீது நடவடிக்கை எடுத்து அளவீடு செய்து தர வேண்டும் என்று கூறினார். உடன் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரை மீட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க அழைத்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்கும்படி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.